கூடலூர் அருகே வீட்டில் பதுங்கிய சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் தீவிர முயற்சி மேற்கொண்டுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஐயாசாமி. ஐயாசாமி, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஸ்ரீமதுரை சேமுண்டி பகுதியில் இன்று மதியம் அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சிறுத்தை ஒன்று பதுங்கியது. குறிப்பாக இந்த பகுதியில் விவசாய பணிகளை மேற்கொள்வோர் அந்த வீட்டில் விவசாய பணிகளுக்கான பொருட்களை வைத்துள்ளனர். அப்பொழுது ஒரு பணியாளர் அந்த உபகரணங்களை எடுக்க சென்ற போது ஒரு உருமல் சத்தம் கேட்டுள்ளது. உடனடியாக கதவில் எட்டி பார்த்த அவர் சிறுத்தை இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்பு உடனடியாக கதவை சாத்தி கயிறு மூலம் கட்டினார். பின்பு அருகில் இருந்தவர்களுக்கு தகவலும் தெரிவித்தார். உடனடியாக அங்கு குவிந்த மக்கள் வீட்டுக்குள் சிறுத்தை இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்பு வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்த பின்பு சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் வீட்டுக்குள் இருக்கும் சிறுத்தையை உறுதி செய்து அதை பிடிப்பதற்கான முயற்சியில் தீவிரமாக தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் 10க்கும் மேற்பட்ட வேட்டை தடுப்பு காவலர்கள் முழு கவச உடை அணிந்து சிறுத்தையை பிடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். தற்பொழுது முதுமலையிலிருந்து வன கால்நடை மருத்துவர் மயக்க ஊசி செலுத்துவதற்காக சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் இந்த சிறுத்தை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து சிறுத்தை இந்த வீட்டுக்குள் இருப்பதால் அந்த பகுதி முழுவதும் உள்ள மக்கள் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் தொடர்ந்து வீட்டை சுற்றி வளைத்து அதை கண்காணித்தும் வருகின்றனர். அதேபோல் சிறுத்தை வெளியில் ஓடி செல்லாமல் இருக்க கதவுகளுக்கு கட்டைகள் கொண்டும் அதேபோல் கயிறுகள் கட்டியும் தாங்கி பிடித்துள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. அபிநயா,
வீட்டிற்குள் சிறுத்தை புகுந்ததன் காரணமாக அங்கு ஒரு பரபரப்பான அச்சம் நிறைந்த சூழல் நிலவுகிறது. சார்ந்த விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.